தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ நம்ம ஒரு யாகம் பண்ணுறோங்க, கோயிலில் யாகம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு காரணத்துக்கோசரம் ஒரு யாகம் பண்ணுறாங்க. ஸோ அந்த யாகத்துக்கு வந்து பூஜை பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. பால், பன்னீர், சமுத்துக்கட்டு, அது யாகத்துக்கு உண்டான பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. அந்த யாகத்துக்கு உண்டான பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கும்போது அந்த நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள் வந்து கடவுளிடம் போய் சேருமா அப்படின்னு கேட்டிருக்க அப்படிங்க. நிச்சயம் போய் சேருங்க. வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு இந்தியாவிலிருந்து தம் உறவினர்களுக்கு பணம் அனுப்புகிறார்கள் இல்லையா, அது எப்படி போய் சேருதுங்க? அதுபோல் நீங்கள் செய்யக்கூடிய யாகங்கள் யாரை நினச்சி செய்கிறீங்களோ அவங்களுக்கு அது போய் முழு பலன்களை கொடுக்குங்களாமா. அதனால் ஒரு யோகம் பண்ணுறதுனால அவர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷ பாதிப்புகள் அப்படின்றது முழுவதுமாக விலகிக்குங்க. அதனால் யாகத்தின் மூலியமாக அந்த யாகத்துக்கு யாகசாலைகள் பூஜை நடக்கும்போது அதுக்குண்டான மங்கள பொருட்களை வாங்கி கொடுத்து உங்களுடைய பாபங்களை தீர்த்து கொள்ளக்கலாங்க. ஸோ அந்த பாபங்களை தீர்த்து போட்டு அதுக்குண்டான பலக பரிகாரங்கள் பரிவர்த்தனைகளாகப்பட்டது உங்களுக்கு முழுமையாக வந்து அடையுங்க. அதனால் வாங்கி கொடுக்கறது நன்மையை கொடுக்குங்க. அதே போல் இந்த யாகத்தினால நமக்கு வந்து தோஷ பாதிப்புகள்ன்றதும் விலகிக்குங்க. அப்போ வீட்டுக்குள்ளே நமக்கு நல்லது நடக்கிற ஒரு வாய்ப்பும் கொடுக்குங்களாமா. அதனால் இந்த மாதிரி யாகம் நடக்கும்போது அந்த யாகத்துக்கு உண்டான பொருட்களை அதுவும் அந்த பிராமணர்களிடம் கேட்டு போட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.